தேவி, யாரும் வரலன்னு ஃபீல் பண்ணல, அங்க பாரு எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க.
வாங்க வாங்க, எங்கடா வரமாட்டீங்களோன்னு நினச்சேன், வந்துட்டீங்க, பரவாயில்ல.
நாங்கள் என்னைக்கு பாட்டி நீங்கள் கூப்பிட்டு வராமல் இருந்திருக்கோம்?
பரவாயில்லையே பங்கஜம், நீயும் வந்திருக்க. அடா ஆமாக்கா, வீட்டில் மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறோம், அதான் மருமக கூப்பிட்டா அதனால ஓடியான்ட்டேன்.
எங்க பேத்திங்களையும் பேரங்களையும் காணோம், எங்க அவங்களாம்?
அதெல்லாம் வருவாங்க தாத்தா, வெயிட் பண்ணுங்க, பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க.
அது யாருமா ஒன்ன மாதிரியே இருக்கு?
பாட்டி அதான் லக்ஸோட தங்கச்சி பாருங்க, அப்படியே இல்லை.
ஆமாமா, பார்க்க லக்ஷ்மி மாதிரியே இருக்காளே அவ.
ஓ, இவங்க ரெண்டு பேரும் உன்னோட பிள்ளைங்களாமா?
ஆமா பாட்டி, இவங்க ரெண்டு பேரும் என்னோட பிள்ளைங்க தான்.
டே கண்ணுங்களா, உங்க பேர்லாம் என்ன?
பாட்டி என் பேரு பிரவீன்.
என் பேரு பிரீத்தி.
பரவாயில்லையே, நல்லா அழகா பேசுறீங்களே.
டா அவனுங்களாம் வந்துட்டாங்க தாத்தா.
அடடே, எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
தாத்தா பாட்டி எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்டா. இன்னைக்கு தான் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எல்லாரும் வந்திருக்கீங்கல்ல.
அப்புறம் தாத்தா எப்படி இருக்கீங்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
டே எல்லாம் பெரிய மனுஷங்க மாதிரி பேசுறீங்கடா, நல்லா வளர்ந்துட்டீங்க. குட்டியா இருக்கும்போது பார்த்தேன்.
ஆமாம் பாட்டி, அதெல்லாம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம். நீங்களாச்சும் சொல்றீங்களே நாங்கள் வளர்ந்துட்டோன்னு. தான் இங்கே இருக்கவங்களாம் நாங்கள் இன்னும் சின்ன பசங்களே நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க சொல்லினா என்ன, அதான் நாங்க சொல்றோம்ல, விடுங்க.
தாத்தா வாங்க சீக்கிரம் பொங்கல் வைக்கலாம்.
ஆ ஆ ரெடி பண்ணலாம், வாங்க எல்லாரும் வச்சிடலாம்.
ஆ பொங்கல் பொங்கிருச்சு, பொங்கல பொங்கல் சொல்லுங்கம்மா எல்லாரும்.
இன்னைக்குதாம்மா அருமையா இருக்கு பொங்கல்.
சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
என்ன தாத்தா மாட்டுக்கெல்லாம் பயங்கரமா மேக்கப் பண்ணிருக்கீங்களே.
ஆமாண்டா பேராண்டி, வேற என்ன பண்றது, இன்னைக்கு மாட்டு பொங்கல், இன்னைக்காச்சும் எல்லாம் நல்லா இருக்கட்டும் தான்.
மாடுங்கெல்லாம் பார்க்கவே இன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு தாத்தா.
அப்படியாடா, சரிடா.
சரி வாங்க, நம்ம இங்கே பின்னாடி காடு இருக்குல்ல, அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டு வரலாம். பொறுமையாக பேசிட்டு வருவோம், வாங்க போகலாங்க.
ஆ சரி பாட்டி, வாங்க போலாம் எல்லாரும்.
ஏன் பாத்துட்டே இருக்கீங்க, சீக்கிரம் டக்கு டக்குன்னு சாப்பிடுங்க.
என்ன நாலு முடி, 2 நாளாக சாப்பிடாம கிடந்திருப்ப போல, இந்த சாப்பாடு சாப்பிட்ற?
அப்படிலாம் இல்ல சின்ன.
அத்தை அத்தை பொய் பொய், காலைல சமைக்கவே இல்லை அத்தை, எங்களையும் பட்னி போட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
டேய் வந்தேன்னு வையி கொன்றுவேண்டா.
எதுக்கு நாலு முடி உன் பையனை திட்டுற? உண்மையாக தானே சொன்னான்.
இவளுங்க திங்கவே மாட்டாளுங்களா? நான் மட்டும் தான் திங்குறேனா? எங்க போனாலும் என்னைய மட்டும் தான் நோட் பண்றாளுங்க.
சரி விடுங்கம்மா விடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா எல்லாரும்.
தாத்தா நீங்க சொல்றீங்களேன்னு தான் நான் சாப்பிட்றேன் தாத்தா.
ஆமா தாத்தா, இல்லைன்னா ரோஷம் வந்து ஏஞ்சி போயிடுவாங்க.
சரி விடுங்கம்மா விடுங்கம்மா, எல்லாரும் சாப்பிடுங்க, நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க பார்க்கலாம்.
ஏன் பாட்டி இவ்வளோ செஞ்சிருக்கீங்களே, நாங்கள் தான் சொன்னோம்ல நாங்கள் வரோன்னு, எப்படி நீங்கள் தனியாலெல்லாம் செஞ்சீங்க?
அதானே பாட்டி, நாங்கள் போக்குள்ளேயே சொல்லிட்டு தானே போனோம், எல்லாரும் வந்து சேர்ந்து சமைச்சுக்கலான்னு.
அதனால என்ன பாரு, நீங்க வந்ததும் சாப்பிடுறீங்கல்ல, இதே நீங்க வந்து சமைச்சு சாப்பிடறதுக்கு லேட் ஆகிரும். அதனால தான் நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சமைச்சிட்டோம்.
சரி தாத்தா, அதுக்காக அடுத்த தடவையும் இப்படி பண்ணிடாதீங்க, நாங்களாம் சீக்கிரமாகவே வந்துடுறோம், எல்லாரும் சேர்ந்து சமைச்சிக்கலாம்.
சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பேசிக்கிட்டே இருக்காதீங்க.
அத்தை சாப்பிட்டு நம்ம தான் இத்தனை பேர் இருக்கோம்ல, இங்கேயே நம்ம நமக்குள்ளே சும்மா போட்டி வச்சுட்டு விளாட்லாமா?
ஆ இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கே. ஆ விளாட்லாம்.
ஆமாம் சித்தி, என்னோட ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடுறேன், எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக விளாட்லாம்.
ஆ அப்புறம் என்ன, சாப்பிட்டு முடிச்சுட்டு விளாட்ட ஆரம்பிக்க வேண்டியதான்.
ஏம்மா அதான் அங்கே போட்டி நடத்திக்கிட்டு இருப்பானுங்கல்ல, அங்கெல்லாம் போய் சேர்ந்துக்கலையா? அட ஏன் பாட்டி நீங்கள் வேற, அவங்கெல்லாம் நாங்கள் போகல. ஏன்டா என்னாச்சு?
பாட்டி வருஷம் வருஷம் போட்டி வைக்கிறாங்கன்னு நாங்களும் கலந்துக்கிறோம் பாட்டி. கடைசியில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை அவங்க தெரிஞ்ச பொண்ணுங்க வீடு அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் ப்ரைஸ் தூக்கி தூக்கி கொடுத்துட்றாங்க. அதுக்கு எதுக்கு நாங்கள் போகணும்? அதனால தான் நாங்களாம் அங்கே போகிறதே இல்லை பாட்டி.
ஓ அப்படி வேற பண்ணுறானுங்களா?
ஆமாம் பாட்டி, இங்கே தான் இத்தனை பேர் இருக்கோம்ல, நான் மட்டும் ஜாலியாக விளாட்லாம். அதான் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸுங்களையும் கூப்பிட்றேன்னு சொல்கிறான்ல, நல்லா இருக்கும் பாட்டி, இங்கேயே விளாட்லாம் பாட்டி.
தாராளமா பண்ணலாமா? நீங்க இங்க வந்து எல்லாம் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷம் தானே. எங்களுக்கு மட்டும் யார் இருக்கா? வாங்க ஒரு போட்டியே வச்சு அப்படியே ஒரு களை கட்டி விட்டுருவோம், நல்லா இருக்கும்.
ஆமாம் தாத்தா, சாப்பிட்டாச்சுல, எந்திரிங்க எந்திரிங்க, டக்கு டக்குன்னு ஆரம்பிப்போம். சரி பசங்களா, சீக்கிரம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுங்க, ஆரம்பிக்கலாம்.
டேய் சதீஷ், நீயும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வாங்கடா. எங்கள் தாத்தா வீடு இருக்குல்ல, அங்கே வந்துருங்க.
என்னடா வந்துருவானுங்களா?
அதெல்லாம் வந்துருவாங்க சித்தி.
சரி வாங்க, நாமெல்லாம் ஓரமா உட்காரலாம், வாங்க வாங்க.
டேய் எதுக்கு தான் வர சொன்னீங்க? வாங்கடா, நாம இங்க எல்லாரும் விளாடலாம். டேய் இங்க என்னடா விளையாடுறது? டேய் நம்ம ஊர்ல நடத்த மாட்டாங்க இந்த மியூசிக் சேரு, ஓட்டப்பந்தயம் அப்படி இப்படின்னு நடத்த மாட்டாங்க. அது இங்கே பண்ண போறோம்டா, அதுக்கு தான்டா உங்களை கூப்பிட்டேன். டேய் நிஜமாவே வாடா? அப்பெல்லாம் சரிடா, அங்கே எங்களுக்கும் அங்கே போர் அடிச்சதுடா, நல்ல வேளை கூப்பிட்டேன்.
சரிடா ஆரம்பிக்கலாமா?
ஆ இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம கையில தான், நாம் பண்ணுறது தான்டா. ஆரம்பிப்போம் ஆரம்பிப்போம்.
டேய் யாருடா ஆங்கரிங் பண்ணலாம்?
நீயே பண்ணுடா, நீ நல்லா பண்ணுவ.
ஐயோ நானா மாட்டேன்டா.
டேய் மூடிட்டு நீ பண்ணுடா, நீ நல்லா தானே பண்ணுவ. டேய் அவன் பண்ணுவாடா, வாங்கடா.
சரி சரி போய் போய் ஆரம்பிச்சுடு, ஓடு ஓடு. இப்போது இங்கு போட்டியை காண வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டேய் டேய் நல்லா தானே பேசுகிற, அப்படியே பேசுடா அப்படியே பேசுடா. இப்பொழுது முதல் போட்டியாக ஓட்டப்பந்தயத்தை ஆரம்பிக்க உள்ளோம். ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க விரும்புகிறவங்க தாராளமாக இங்கே வரலாம், வாங்க.
ஏ தாரு தீபி வாங்கடி போலாம். ஐஷு வா போலாம்.
சரிடி நான் போகலாண்டி. ஆனால் என் சித்தி பசங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப சின்ன பிள்ளைங்களாச்சே.
சரி வா, எல்லாம் கேட்டு பார்ப்போம், அவனுங்க ஏதோன்னு சொல்லுவானுங்க.
என்னம்மா யாரும் கலந்துக்கலையா? வாங்க வாங்க, ஃபஸ்ட்டு வாங்க சீக்கிரம். டே விக்கி, நாங்களாம் பெரிய பிள்ளைங்க, அந்த ரெண்டு சின்ன பசங்களே என்னடா பண்ணுறது?
அட ஆமால, சரி, இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு 4 பேரும் போங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அந்த சின்ன பசங்க கூட போய்க்கிறோம்.
டேய், நீங்களாம் ஈஸியாக ஜெயிச்சிருவீங்க, அதுக்கு தானே சொல்கிறேன்.
ஏ, அப்படிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம், நீ போ, பார்த்துக்கலாம்.
சரிடா, நாங்கள் கலந்துக்கிறோம்.
அண்ணா அண்ணா, நாங்கள் எப்போண்ணா? டேய் இரு இரு, நாம் அடுத்ததாக போகலாம், நீ இங்கே இரு. அண்ணா நானு நீ எங்களோட தான் பாப்பா வருவ, வெயிட் பண்ணு. ஆ சரிண்ணா. இப்பொழுது அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஓட்டப்பந்தயம்.
பாத்தியா, நம்ம பேரனுங்க கையில பொறுப்பு கொடுத்ததும் எவ்வளவு அழகா பண்றானுங்கன்னு.
ஆமா தாத்தா, நல்லா பண்றானுங்க, நல்லா தான் இருக்குல்ல?
ம் ஆமாண்டி சின்ன. சரி சரி, பார்க்கலாம் பார்க்கலாம் யார் தான் வின் பண்ணுறாங்கன்னு.
Ready start, 1 2 3 go. இப்போது அனைவரும் வின்னிங் பாயிண்டை நோக்கி வரப்போகிறார்கள், உற்சாகப்படுத்துங்கள். இப்பொழுது எண்டுக்கு வருகிறார்கள், வருகிறார்கள், வந்து விட்டார்கள். அட்டகாசம். முதலில் வந்தது, டேய் அவங்க பேர்லாம் தெரில, அதை நீயே சொல்லிடுறா.
முதலாவதாக வந்தது தாரணி, இரண்டாவதாக வந்தது பூமாரி, மூன்றாவதாக வந்தது ஐஸ்வர்யா, அப்புறம் கடைசியாக வந்தது தீபிகா. கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க.
ஏமா தீபி, நீ தான் நல்லா ஹைட்டா இருக்க, கால்லாம் நீட்டா இருக்கு, நீ தான் ஃபர்ஸ்ட் வருவேன்னு பார்த்தேன். சரி, நம்ம தாரு வந்துட்டால அதுவே சந்தோஷம் தான். விடுங்க விடுங்க.
பரவாயில்லையடி, நம்ம பிள்ளைங்களே ஜெயிக்குதுங்க பாரு. அந்த இதில் விட்டாதான் ஜெயிக்கிறது இல்லையோ? ஆமா வேணிக்கா, பேசாம இப்படியே நம்ம வருஷம் வருஷம் ஒரு போட்டியை வச்சிட வேண்டியதான்.
அதுக்கு என்ன, அடுத்த தடவை பரிசெல்லாம் வச்சு சிறப்பாக பண்ணிடலாம்.